இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்க சொல்றது எல்லாம் சரியா இருக்கு, சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க. அதே போல இந்த பதிவின் மூலமாக உங்க வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்ப நான் வந்து நேரடியா வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தா போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்னா இருக்கும். அதனால இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது கடகராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்வாதாரத்தை மாத்துது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட பாடுகளுக்கெல்லாம் இப்போ ஒரு மாறுதல் இருக்குதுங்க. ஏன்னா ஒரு 3 வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் 3 வருஷங்கள்ல இருந்து நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. இப்ப அந்த அளவுக்கு சிக்கல் இருக்குமானா இருக்காது. ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை இப்போ உங்களுக்கு கிரக பலன்கள் நல்ல ஒரு அமைப்போடு இருக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதன் பகவான் தைரியத்தை கொடுக்கிறார். முதல்ல கடகராசிக்கு தைரியத்தை, மனோ தைரியத்தை கொடுக்கிறார். சிந்தித்து செயல்படக்கூடிய அத்தனை திறமைகளையும் இப்ப கொடுக்கிறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனாலேயே எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சேர்க்கை, ஏதாவது நீங்க இப்ப பிளான் ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பிளானிங் இருக்கு, திட்டமிடல் இருக்குன்னா அந்த கரெக்டான பலன் இப்ப கிடைக்கும். எங்கேயாவது சீட்டு போட்டிருக்காங்க, அந்த அமௌண்ட் வந்த உடனே நான் வந்து நகை எடுக்கலான்னு இருக்கிறேன், இப்போ ஏதாவது பொருள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும், நிறைய கடமைகள் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த நேரம் உங்களுக்கு சரியாக அமையும். உங்களுக்கு ஏற்றாற் போல எல்லாமே சூழ்நிலை மாறி அமையும். அதனால இப்ப என்ன பண்ணுங்க, உங்களுடைய திட்டமிடல் தெளிவா இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். கரெக்டா யோசிச்சு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலும் புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதே போல எல்லா காரியங்களும் எடுத்த உடனே இப்போ நீங்க முடிவும் பண்ண மாட்டீங்க.
கொஞ்சம் யோசிப்பீங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய விதத்தில் அவர் உங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்றாரு. புதன் சரியா இருந்தா புத்திசாலியா இருப்பாங்க. புதன் சரியா இல்லைன்னா தான் நம்ம புத்திசாலித்தனம் இல்லாம குழப்பி நிறைய இடத்த நம்ம தோத்து போறதுக்கு காரணம் என்னன்னா நம்மளோட புத்திசாலித்தனம் வேலை செய்யாததுதான். அதுக்கு காரணம் புதன் பகவான் அந்த நேரம் நமக்கு. இப்ப பொருளாதாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில நேரங்களில் கடந்த காலங்கள் உங்க மனசை பாதிச்சா கூட அதையெல்லாம் கடந்து போகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு உங்க புதன் பகவான் கொடுக்குறாருங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாருக்கும் நடக்கிறதுதான், உனக்கு மட்டும் கிடையாது, அதையும் பெருசா எடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரி உங்கள் அறிவே உங்களுக்கு சமாதானப்படுத்திடும். உங்க மனசு கஷ்டப்படுறாலும் உங்க மூளை வந்து அதுக்கு சமாதானம் சொல்லி இதெல்லாம் இப்படிதான் இருக்கும், அதெல்லாம் கடந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அம்சம் தாங்க. இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது பண வரவு திருப்திகரமா இருக்குங்க. எல்லா இடங்களிலும் உங்களுக்கு பணத்தை நான் வந்து கொஞ்சம் சவால்களாக இருந்திருக்கலாம், தடைகளாக இருந்திருக்கலாம், வரவேண்டிய இடத்துல இருந்து வராமல் கொஞ்சம் காலதாமதமானது எல்லாம் இருந்திருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா வந்து சேரக்கூடிய அமைப்பா இருக்கும். பண வரவு இருக்கும், திருப்திகரமா இருக்கும், தொழில லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. வேலையில பார்க்கும் பொழுது பேசிய நிறைய இடங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பேச்சு திறமை அதிகரிக்கும். ஒரு வேலையை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி அதை சரியா அமைச்சுக்கக்கூடிய திறமை இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதே போல புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரக்கூடிய பாக்கியம் இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. இது நாள் வரையிலும் வசூலே இல்லைங்க, பொருள் வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்கிறேங்க, யாருமே வரலங்க அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு லாபகரமான காலமா தாங்க இருக்கு. வசூல் அதிகரிக்கும். அதே போல வாடிக்கையாளர்கள் பெருகுவாங்க. வாங்கி வச்ச பொருள் எல்லாம் வித்துட்டு மறுபடியும் புதுசா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குதுங்க. இந்த காலகட்டம் ஒரு திருப்திகரமாக மன நிறைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமா தாங்க இருக்குது. கடகராசியை பொறுத்த வரையிலும் பார்க்கும் பொழுது உங்கள் கடின உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரங்க. உழைச்சேன் எனக்கு பலனே இல்லைங்க, உழைச்சேன் யாருமே எனக்கு பேர் சொல்லவே இல்லைங்க அப்படின்லாம் வருத்தப்படக்கூடிய கடகராசிக்கு இப்ப அதற்கான பலன் கிடைக்கும். நீங்க எவ்வளவு உழைச்சிருக்கீங்களோ அதற்கான அங்கீகாரம் கிடைக்குது. வேலை பளுவெல்லாம் நிறைய சுமந்து, நிறைய வேலையெல்லாம் அதிகமா சுமந்து வந்தாச்சு, நிறைய பார்த்திருப்பீங்க. கடந்த காலங்கள்ல படிப்படியாக எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு அதுல இருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வந்துகிட்டே இருக்கீங்க இல்லையா? இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாறுதல்கள் நல்ல ஒரு அமைப்பு தாங்க கொடுக்குது. வாய்ப்புகள் தேடி வருங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்னும் சிறப்பு பலன். இல்லைங்க நான் அலுவலகத்துலதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு மேலதிகாரிகளிடம் இருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமைய உங்களுக்கு பாக்கியம் இருக்குதுங்க. இப்பதாங்க நான் வேலையே தேட ஆரம்பிக்கிறேன், சொந்த தொழில் பண்றதா இல்ல வேலைக்கு போறதா தெரியலங்க அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு அதுவே இயற்கை அமையும். நீங்க எந்த முடிவும் நீங்க எடுக்கலைனாலும் இயற்கையாக உங்களுக்கு உரிய பணிகள் வந்து சேரக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுங்க. நீங்க சொந்த தொழில் பண்ணணும்னாலும் சரி, இல்ல வேற எங்கேயாவது வேலைக்கு போகணும், இல்ல அரசு வேலை தேடணும்னாலும் இது உங்களுக்கு எல்லாமே கரெக்டா அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் வராதுங்க. நீங்க மனசை போட்டு எந்த இடத்துலயும் குழப்பிக்க வேண்டாம், தெளிவா இருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. குடும்பத்துல வந்து ஒற்றுமையெல்லாம் இருக்குது, கணவன் மனைவியிடையே ஒத்துமை இருக்குது, குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் அந்யோன்யம் ஏற்படும், உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு. ஆனா நீங்க பேசும் பொழுது எதுவாக இருந்தாலும் சிந்தித்து பேசணும். பேச்சை கையாளுவதில் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணுங்க. குடும்பத்துல வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கக்கூடாது. சில இடங்களில் விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுதான் ஆகுது. ஈகோலாம் வேணாங்க. சில விஷயங்களை கொஞ்சம் மறந்துறது கூட நல்லது. கண்டு காணாம சில விஷயங்களை விட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. அது ஒரு பிரச்சனையாவே எடுத்துட்டு போவாதீங்கன்ற நான். குடும்பத்துல மட்டும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பிரச்சனையா கொண்டுட்டு போவாதீங்க. குடும்பத்தால உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தேவையில்லாம போயிட்டு எதாவது நடந்துருமோ, அதாயிடுமோ, இதாயிடுமோன்னு ஒரு பதட்டத்தோடு இருக்கிறீங்க. அதனாலதானே கோவப்படுறீங்க. எதுவும் ஆகாது. குடும்பம் உங்களுக்கு நல்ல அமைப்போட தான் இருக்கு. நீங்க அதற்கு சரியாக வந்து ஒரு பயம் இல்லாம டென்ஷன் இல்லாம இருக்கணும்னா சில இடங்களில் சில விஷயங்களை காணாம போறது நல்லது. எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துலதான் மனக்கசப்பு ஏற்படும். எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு கடகராசிக்காரர் பெரும்பாலும் நினைப்பீங்க. இதுதாங்க உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்துல உங்களை பார்த்தா கொஞ்சம் மனக்கசப்போட இருப்பாங்க. இவங்க எப்ப பாரு நம்மளுக்கு குறை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் உங்க குறைகளை அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லாத மனசுக்குள்ள சங்கடம் ஒண்ணு, குடும்பத்திலயும் ஒரு மாதிரி டென்ஷனோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால அதெல்லாம் வேண்டாம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை நல்ல அமைப்புல தாங்க இருக்குது. ஏறத்தாழ இது நாள் வரையில உடம்புக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா கூட இதெல்லாம் இப்ப சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளேயே இது நாள் வரை இருந்த கஷ்டத்தை அவரும் நீக்கிறாரு. அதே போல உடல் ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் நீங்குது. வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சவங்க வாங்கலாம். இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, இல்ல வீடு கட்டி சரியா பூர்த்தி ஆகாம பாதியிலே நிக்கிறவங்க கூட இப்ப வீடெல்லாம் கரெக்டா முழுமையாக கட்டக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. சொத்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல ரத்த பந்த உறவுகள்னு சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி உறவுகள் இப்பொழுது உங்களுடன் ஒரு இணக்கத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பிரச்சனையாவே இருந்திருக்கு, சொத்து பிரிக்க முடியாம இருக்கு. சில நேரங்களில் தேவையில்லாத மனக்கசப்போடு இருந்த உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சரியான அமைப்பு இருக்குதுங்க. அதனால உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமும் ஒரு அன்பும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பாத்துக்கோங்க. சரியாக ஒரே நேர்கோட்டுல கொண்டுட்டு போறதுக்கு பாருங்க. சில நேரங்களில் வளைஞ்சு கொடுக்கணும்னா வளைஞ்சு கொடுத்துதான் ஆகணும்.
நீங்க வந்து நான் இப்படியே தான் இருப்பேன்னு நீங்க சொன்னாலும் அங்க ஒரு மாதிரி உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு ஏத்தா போல நடந்துக்கோங்க. அதுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டுலாம் அங்க போய் சேரணும்னு அவசியம் இல்லை. எல்லா இடத்துலயும் நீங்க உங்களோட ஸ்தானம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஸ்தானத்திலேயே நில்லுங்க. சில இடங்களில் பெரியோர்களுக்கு மரியாதை மட்டும் கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து நீங்க உங்களை வந்து நல்லபடியாக விலகி செல்ல வாய்ப்புகள் இருந்தால் வந்துருங்க வெளியே. ஆன்மீகத்தின் மீது இப்ப நிறைய ஈடுபாடு வருங்க. குரு பகவான் உங்களுக்கு ஆன்மீகத்தை அதிகமா கொடுக்குறாருங்க. நிறைய கோவில்களுக்கு போறது, பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அது திட்டமிட்டு தான் பயணம் பண்ணுவீங்களான்னா இல்ல, திடீர் திடீர்னு கிளம்பக்கூடிய பாக்கியமும் இருக்கு. திட்டம்லாம் இருக்காது. திடீர்னு ஒரு கோவிலுக்கு போற மாதிரியோ ஒரு ஊருக்கு பயணம், ஊர் பயணங்கள் உங்களுக்கு நிறைய போகக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்குங்க. அது வேலை காரணமா கூட இருக்கலாம். வேலை காரணமா கூட வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் ஒரு அமைப்பு நல்லா தான் இருக்கு. ஏன்னா ஒரு 2 நாள் எங்கேயா போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வீட்டு சூழ்நிலை கொஞ்சம் மறந்துட்டு மறுபடியும் வரும்பொழுது சாதாரணமாக தெரியும். அங்கேயே இருந்துகிட்டு எல்லாத்தையும் தப்பாவே பார்த்துக்கிட்டு இருந்தா பிரச்சனையா இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறக்கூடிய சூழ்நிலை. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ஆன்மீக சுற்றுலா போறத கூடிய வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷங்க. அந்த மாதிரி கோவில்களுக்கு செல்லும் பொழுது இன்னும் உங்களுக்கு மனமானது ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட சில கசப்புகள் கூட மறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மறந்துடுவீங்க. இப்போ புதுசா திருப்பி திருப்பி நிறைய நன்மைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தா பழைய கசப்போ பழைய கடினமான இடங்களையோ உங்களுக்கு மறக்கக்கூடிய பலத்தை ஆண்டவன் கொடுத்துருவாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்க நீங்க நல்ல தெளிவாக முடிவெடுக்கிறதுக்கான காலம் இது. எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு சரியாகவும் சாதகமாகவும் இருக்கும். நல்லா சிந்திச்சு எடுங்க, கரெக்டா அமையக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. ராகு பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பண வரவுகள் இருக்குங்க. பணம்லாம் இப்ப உங்களுக்கு சரியான அமைப்பில் வந்து சேரக்கூடிய பாக்கியங்கள் இருக்கு. ஆனா நீங்க கரெக்டா அதை வந்து கையாளும் விதத்தை கரெக்டா இருந்துக்கணுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தாலும் சரி, பணம் வரக்குள்ள நீங்க செலவு பண்ணக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, கரெக்டா கணிச்சு அதற்கு தகுந்தா போல நீங்க செலவு பண்ணணும். வருதேன்னு சொல்லிட்டு நாம எதையாவது எடுத்து செலவு பண்ணும் பொழுது கையில இருக்கிறதும் போயிடுச்சுன்னா மறுபடியும் வருவதற்கு நம்ம படாத பாடு பட வேண்டியது இருக்கும். அதனால வரும்பொழுது சில விஷயங்களை தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. எங்கெங்க வரவே மாட்டேங்குதுங்க, நீங்க தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் தான் சொல்றேன். கண்டிப்பா வருங்க, மன உறுதியோட இருங்க. ஒரு நேரமானது கொஞ்சம் மாறுதுன்னும் பொழுது சடசடன்னு மாறாதுங்க. அது அமைதியா இருந்துகிட்டே இருந்தோம்னா டக்குன்னு ஒரு டைம் வந்து நமக்கு கிளிக் அடிச்சு எல்லா வித சூழ்நிலையும் மாறி நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது எல்லா மனிதர்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா எல்லாருக்கும் ஒரே டைம்ல நடக்குமானா அதான் இல்லை. அந்தந்த கால நேரங்கள் எடுத்துக்கொள்ளும் விதம் தான். ஒரு சிலவங்க ஒரே வருஷத்துல எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. ஒரு சிலவங்க 10 ஆண்டுகள் கூட ஆகலாம். ஒரு சிலவங்க 5 வருஷம். அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு உரிய காலம் வரும் வரையிலும் காத்திருந்துதாங்க ஆகணும். அவங்களுக்கு சீக்கிரமா வந்துருச்சு, எனக்கு ஏன் இன்னும் பிரச்சனையிலேயே இருக்கிறேன்னு நீங்க மனசார நினைச்சாலும் உங்களுக்கு எப்ப உரிய பலன் கிடைக்கணும்னு எழுதி வச்சிருக்கோ அந்த இறைவன் செயலால் அனைத்து அந்த காலத்துல நடந்துரும். ஆனா அது வரைக்கும் உங்களோட முயற்சிகள் எல்லாம் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
ஏன்னா ஒரு ஆண்டு காலத்துல வெற்றி கிடைச்சாலும் அது வந்து முயற்சி அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு சாதாரணமா செய்யும் பொழுதே அவங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கலாம். ஆனா நீங்க திருப்பி திருப்பி ஒண்ணு செய்துகிட்டே இருக்கும் பொழுது ஒரு பலன் கிடைக்குதுன்னா அது பல மடங்கு இன்னும் பெரிய மாற்றமா இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுத்தவங்க பூமி ஆளுவாங்கன்னு இந்த உலகத்துல சொல்லியிருக்கு இல்லைங்களா? அதனால நம்ம பொறுத்து நிறைய விஷயங்களை நமக்காக சாதனையாக நம்ம வந்து ஏத்துக்கணும். நிறைய சோதனைகளை தாங்கிட்டே வந்துட்டே இருப்போம். கடைசியில நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து சாதனையா இருக்குங்க. மத்தவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல உதாரணமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு எல்லா விதத்திலும் பொறுமையோடு முயற்சி பண்ணுங்க. எல்லாமே நல்லதாவே தாங்க நடக்கும். அப்ப ராகு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு, அதனால சரியான அமைப்பு ஏற்படும். புதிய வரவுகள் இருக்குதுங்க. அதே போல லாபகரமாகவும் இருக்கு. தொழில் முன்னேற்றத்தை அவரும் கொடுக்குறாருங்க. தொழில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடும். என்ன செய்யணும் எது செய்யணும்னு கொஞ்சம் ஆலோசனை பண்ணீங்கன்னா போதும், அது கரெக்டான திட்டமிடல் படி உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படும். சில விஷயங்கள் உங்களுக்கு மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. தெளிவான மாறுதலா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கேதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது நிறைய நியாயமாக கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள் எளிமையா கிடைக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் போராடிக்கிட்டே இருப்பாங்க. சில விஷயங்கள் கிடைக்காம இருக்குதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தவங்களை கூட பாத்தீங்கன்னா அப்படியே அழகா உங்களுக்காக வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு உரியதாக வந்து கிடைக்கக்கூடிய காலம் இருக்குதுங்க. அதனால எதையும் நினைச்சு வருத்தம்லாம் படாதீங்க. எல்லாம் உங்களுக்கு உண்டானதை யாரும் தட்டி பறிக்கவே முடியாது. அது இறைவன் செயல், இறைவன் சித்தம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆகப்பட்டாலும் நம்ம வந்து வருத்தப்படக்கூடாதுங்கிற மன தெளிவோடு போராடுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு இருக்கிறவங்க தான் நீங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்காலம் சிறப்பாக இருக்க இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க. வேற ஒரு பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது. இனி எல்லாமே இறைவன் அருளால் அனைத்தும் நன்மையாக நடக்கக்கூடிய காலம் தாங்க இது. ராகு காலத்தில் அம்மன் வழிபாடு செய்யுங்க. துர்கை வழிபாடு, காளி வழிபாடு, அது வெள்ளிக்கிழமையில் செய்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பல மடங்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், மாற்றம் ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும். பௌர்ணமி தினத்தன்று தீபம் ஏத்தி வச்சுட்டு வாங்க. எந்த அம்மன் கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா போயிட்டு ஒரு சுத்து சுத்திட்டு ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். மனசு ரிலாக்ஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் மனதுல இருந்து வந்த குழப்பம் எல்லாம் தீர்ந்துட்டாலே அடுத்து நாம என்ன செய்யணுங்கிற உத்வேகம் நமக்கு பிறந்துரும். அதனால இப்ப நீங்க தெளிவா இருக்கணும். தெளிவு கிடைக்கணும்னா முதல்ல நீங்க அம்மன் வழிபாடு உங்களுக்கு பலம் மிக்கதா இருக்குது. பொருளாதார ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கிடுங்க. இறைவன் நாமத்தை சொல்லிட்டு எந்த வேலையா இருந்தாலும் தொடங்குங்க, எல்லாமே வெற்றிகரமானதாக மாறிடுங்க. எதற்கும் மனசை போட்டு சஞ்சலப்படுத்திக்காதீங்க. அது மட்டும்தான் இப்போ உங்க கையில இருக்குங்க. மனசை தெளிவா வச்சுக்கோங்க. நடக்கிறது எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லிட்டு பாரத்தை இறைவன் மேல போட்டுட்டு உங்க காலத்தை நகர்த்துங்க. எல்லா விதத்திலும் முன்னேறி வெற்றிக்கான காலமாக உங்கள் காலம் இருக்குங்க.